இன்னைக்கு ஒரு நல்ல நடிகரை, நல்ல அரசியல் தலைவரை, இதெல்லாம் தாண்டி மனிதநேயமிக்க நல்லதொரு மனுஷனை இழந்துட்டு நிற்கிறோம். இன்னைக்கு ஒட்டுமொத்த மீடியாக்களும் புகழஞ்சலி செலுத்துறாங்க. விஜயகாந்த் சார் அப்படி இப்படி நிறைய ஏழை குழந்தைகளை படிக்க வச்சாரு, நிறைய பேருக்கு லேப்டாப் வாங்கி கொடுத்தாரு, நிறைய பேருக்கு கல்வி உதவித்தொகை கொடுத்தாரு, ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுத்தாரு, பசின்னு வந்தவனுக்கு வயிறார சோறு போட்டாரு, இவரை மாதிரிலாம் ஒரு மனுஷன் உண்டா அப்படின்னு புகழஞ்சலி செலுத்துற இதே மீடியாக்கள் தான் அந்த மனுஷன் உயிரோடு இருக்கும்போதே கண்ணீர் அஞ்சலி செலுத்துறாங்க. ஒரு மாநாடு பொதுக்கூட்ட மேடைகளை பேசுறதுக்கு ஏறு முன்னாடியே இந்த பர்றா குடிகாரன் வந்துட்டான், இவன்லாம் என்னத்தை பேசி கிழிக்க போறான், இவனுக்கெல்லாம் அரசியல் தேவையா, இந்த மாதிரி கேவலமான வார்த்தைகள்ல அந்த மனுஷன் உயிரோடு இருக்கும்போதே சிறுக சிறுக சாகடிச்சவங்க தான் அந்த மீடியாக்கள். இன்னைக்கு அந்த மனுஷன் 7 வருஷம் கிடப்பா கிடந்து ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பொழைச்சாரே, அதுக்கு பல காரணங்கள் சொல்லலாம். ஆனால் நான் சொல்றேன், அவர் 7 வருஷம் படுக்கையில் கிடந்து சிறுக சிறுக செத்ததுக்கு காரணமே இந்த மீடியாக்கள் தான். இன்னைக்கு அவன் செத்ததுக்கு அப்புறம் புகழஞ்சலி பாடுறீங்களே, உயிரோடு இருக்கும்போது ஒரு 4 வார்த்தை நல்லதா சொல்லியிருப்பீங்களா?
கேப்டன் விஜயகாந்த் இன்று அவர் நம்மோடு இல்லை. நம்மை மீளா துயரில் ஆழ்த்திவிட்டு அவர் தெய்வமாகிவிட்டார். கடவுளுக்கு எப்போதுமே ஒரு நல்ல பழக்கம் உண்டு. நல்ல மனிதர்களை தன்னோடு வைத்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் கடவுளுக்கு உண்டு. அதனால்தான் சில நாட்கள் நம்மளோடு விஜயகாந்த் என்ற ஒரு நல்ல மனிதரை பயணிக்க செய்துவிட்டு அவருடைய அன்புக்கு நம்மையெல்லாம் அடிமையாக்கிவிட்டு இன்று நம்மிடமிருந்து அவரை பிரித்து கொண்டார். ஒரு மனிதன் மரணித்தால் குடும்பமே கண்ணீர் வடிக்காத உலகில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கையிலே விஜயகாந்த் அவர்களின் மறைவுக்கு இன்று நாட்டில் உள்ள அனைவரும் கண்ணீர் சிந்தி இப்படி ஒரு மனிதன் நம்மை விட்டு பிரிந்து விட்டாரே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நல்லதொரு வாழ்க்கையை வாழ்ந்து மறைந்திருக்கிறார் விஜயகாந்த் அவர்கள். மதுரை திருமங்கலத்தில் பிறந்த விஜயராஜ் கேப்டன் விஜயகாந்த் ஆனது எப்படி? அவருடைய வாழ்க்கை வரலாறை அனைவரும் பார்ப்போம். தமிழ் சினிமாவிலும் தமிழ்நாடு அரசியலிலும் தவிர்க்க முடியாத ஆளுமையாக விளங்கியவர் விஜயகாந்த். இன்று அவர் மறைந்த நிலையில் அவரது திரைத்துறை வருகை மற்றும் வாழ்க்கை வரலாற்று சுருக்கம் உங்களுக்காக. மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் 1952ஆம் ஆண்டில் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி அழகர்சாமி ஆண்டாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்தவர் விஜயகாந்த். விஜயகாந்தின் உண்மையான பெயர் விஜயராஜ். சிறுவயது முதலே விஜயராஜுக்கு சினிமா மீது ஆர்வம் அதிகம். எம்ஜிஆர் படங்களை மிகவும் விரும்பி பார்ப்பார். பள்ளியில் 10ஆம் வகுப்பு வரை படித்த விஜயராஜ் பின்னர் படிப்பை நிறுத்திவிட்டு தனது இளவட்டங்களுடன், அதாவது நண்பர்களுடன் சினிமா பார்ப்பதை வேலையாக செய்து கொண்டிருந்தார்.
அதனால் அவரது அப்பா அழகர்சாமி கீரைத்துறையில் உள்ள அரிசி ஆலையை நிர்வகிக்கும் பொறுப்பை விஜயராஜிடம் அளித்தார். அந்த அரிசி ஆலையை திறம்பட நிர்வகித்து வந்தார். அங்கே வேலை இல்லாத நேரங்களில் நண்பர்களிடம் உரையாடும் பழக்கம் எப்பொழுதும் விஜயகாந்துக்கு உண்டு. நண்பர்கள் கூடி பேசும் கட்டிடத்தின் மேல் பகுதியில் சினிமா விநியோகஸ்தர் முகமது மர்சுக் அலுவலகமும் இருந்தது. அவரது சேனாஸ் பிலிம்ஸ் பல படங்களை வாங்கி வெளியிட்டும் வந்தது. விஜயராஜுடன் பழக்கமான முகமது மர்சுக் அவருக்கு சினிமா மீது காதலும் நடிப்பின் மீது ஆர்வமும் இருப்பதை மர்சுக் தெரிந்து கொண்டார். திரு விஜயகாந்த் அவர்கள் தனக்கு சினிமா வாய்ப்பு வாங்கி தருமாறு மர்சுக் அவர்களிடம் கேட்க சென்னையில் உள்ள நண்பரான இயக்குனருமான பி மாதவனிடம் அறிமுகப்படுத்தி வைத்துள்ளார். அப்போது ரஜினிகாந்தை வைத்து என் கேள்விக்கு என்ன பதில் என்ற படத்தை இயக்கி வந்தார் பி மாதவன். அதில் ரஜினியின் தம்பியாக விஜயராஜை நடிக்க வைக்கலாம் என திட்டமிட்டார். ஆனால் அது நடக்காமல் போனது. பின்னர் தொடர்ந்து சினிமாவில் பல முயற்சிகளை செய்து வந்த விஜயராஜுக்கு 1979ஆம் ஆண்டில் MA Khaja இயக்கத்தில் வெளியான இனிக்கும் இளமை என்ற படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இதைத் தொடர்ந்து அகல் விளக்கு என்ற படத்திலும் நாயகனாக நடித்தார். ஆனாலும் அவருக்கு தமிழ் சினிமாவில் தனி முத்திரை பதித்த படமாக அமைந்தது SA Chandrasekhar இயக்கத்தில் அவர் நடித்த சட்டம் ஒரு இருட்டறை படம்தான் அவரை விஜயகாந்தாக மாற்றும் அளவுக்கு உயர்த்தியது. அதுவரை திருமங்கலம் விஜயராஜாக இருந்தவர் விஜயகாந்தாக மாறினார். அதற்கு பின் தொட்டதெல்லாம் துலங்கும் என்பதைப் போல இப்படி ஒரு நடிகனா என்று திரையுலகம் வியர்க்கும் அளவுக்கு விஜயகாந்த் உயர்ந்தார். தன்னுடைய திறமையாலும் நடிப்பாலும் மக்கள் மனதில் நீங்காத ஒரு இடத்தை பிடித்தார். தொடர்ந்து மல்லி, நெஞ்சினிலே துணிவிருந்தால், ஜாதிக்கு ஒரு நீதி, பட்டணத்து ராஜாக்கள், நீதியின் மறுபக்கம், சாட்சி என பல ஹிட் படங்களை கொடுத்து வந்தார் விஜயகாந்த். அவ்வாறாக தொடர்ந்து நடித்து வந்த விஜயகாந்துக்கு 100வது படமாக அமைந்ததுதான் கேப்டன் பிரபாகரன். தமிழ் சினிமாவில் மட்டுமல்ல, இந்திய சினிமாவிலும் பெரும்பாலான பெரிய நடிகர்களுக்கு 100வது படம் வெற்றி படமாக அமையாது. ஆனால் கேப்டன் விஜயகாந்துக்கோ மாபெரும் வெற்றி படமாக பிளாக் பூஸ்டர் ஹிட் அடிக்கும் அளவுக்கு வருடக்கணக்கில் மக்கள் தியேட்டரில் சென்று பார்க்கும் அளவுக்கு அந்த படம் ஒரு மாபெரும் வெற்றியை பெற்று தந்தது. அந்த படத்திற்கு பிறகுதான் விஜயகாந்தை மக்கள் செல்லமாக கேப்டன் விஜயகாந்த் என அழைக்கத் தொடங்கினார்கள். இப்படியாக திரைத்துறையில் ஒரு ஆளுமையாக உயர்ந்த விஜயகாந்த் மொத்தமாக 153க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். விஜயகாந்த் எந்த அளவு புகழ் பெற்றவர் என்றால் 1984இல் மட்டுமே ஒரே ஆண்டில் 18 படங்களில் நடித்து வரலாற்று சாதனையை படைத்தவர்.
இதுவரை வேறு எந்த நடிகரும் ஒரு ஆண்டில் இத்தனை படங்களில் நடித்ததில்லை. இன்று அவர் நம்மோடு இல்லாவிட்டாலும் அவரது திரைக்காவியங்கள் மூலமாக என்றென்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பொதுவாகவே மதுரை மண்ணில் பிறந்தவர்களுக்கு பாசம் அதிகம் என்பது உலகம் அறிந்த ஒன்று. ஆனால் இவர் மனிதரில் புனிதர் என்றே சொல்ல வேண்டும். அந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அனைத்து மக்களிடமும் அரசியலும் சரி, சினிமாவிலும் சரி, ஒட்டுமொத்த தமிழக மக்களும் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடக்கூடிய அளவுக்கு புகழின் உச்சத்துக்கே சென்றவர்தான் விஜயகாந்த். இன்று கடவுளின் சோதனையா அல்ல கர்மாவின் சோதனையா என்று தெரியவில்லை. இந்த மனிதனுக்கு இப்படி ஒரு நிலை வரும் என்று யாராலும் கணிக்க முடியவில்லை. எப்படி இந்த நிலைக்கு ஆளானார் என்பதே இன்னும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. பலர் சொல்வார்கள், தர்மம் செய்தால் கடவுள் பார்த்து கொள்வார், கடவுள் காப்பாற்றுவார் என்று. ஆனால் விஜயகாந்த் அவர்கள் செய்யாத தர்மமே இல்லை. இன்று பலரும் அவரை புகழ்ந்து வருகிறார்கள். சினிமா துறையிலே பல வருடங்களாக நஷ்டத்தில் இயங்கி வந்த அந்த சினிமா துறையை தூக்கி நிறுத்திய பெருமை விஜயகாந்த் அவர்களையே சாரும். அரசியலில் சேர்ந்து தேர்தலில் நின்ற முதல் முறையே 29 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்ற பெருமை எந்த அரசியல் தலைவர்களுக்கும் கிடையாது. ஆனால் அப்படி ஒரு பெருமையை பெற்றவர்தான் விஜயகாந்த். இன்று ஆளுமையில் இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள், இவருடைய தகப்பனார் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள், மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், சென்ற ஆட்சியிலே இருந்த எடப்பாடியார் அவர்கள், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அம்மையார் சசிகலா அம்மையார் அவர்கள் போன்ற பெரிய அரசியல் தலைவர்களிடமும் நல்ல பெயரை சம்பாதித்தவர் என்ற பெருமை விஜயகாந்துக்கு உண்டு. அது மட்டுமல்லாது வரும் மழை வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேரடியாக சென்று அந்த மக்களின் குறைகளை அறிந்து நிவாரணம் வழங்கிய பெருமையும் விஜயகாந்த் அவர்களையே சாரும். அது மட்டுமல்லாது தன்னை தேடி வருபவர்கள் யாராக இருந்தாலும், எதிரியாக இருந்தாலும் வந்தவுடன் கையலம்பிவிட்டு உணவருந்திவிட்டு செல்ல வைக்கக்கூடிய பழக்கம் இன்றளவும் அவருடைய அலுவலகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. யாராவது ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலோ, இல்லை பணக்கஷ்டம் மனக்கஷ்டம் என்றாலோ அதை கேள்விப்பட்டால் உடனே அவரை அழைத்து உங்களுடைய குறை என்ன என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு அவருக்கு தேவையான பொருள் உதவியோ பண உதவியோ செய்யக்கூடிய அளவுக்கு நல்ல மனம் படைத்தவர் தான் விஜயகாந்த் அவர்கள். சில மனிதர்கள் மனிதனாக பிறந்தாலும் மரணிக்கும் போது மனிதனாக மறைவதில்லை. ஆனால் இந்த மனிதன் மனிதராக பிறந்து இன்று நம் மனதிலே நீங்காத ஒரு இடத்தை பிடித்து மா மனிதராக ஒரு புனிதராக மறைந்திருக்கிறார். ஆன்மா சாந்தி அடையட்டும்.